ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சுண்டல் வந்து பச்சை பட்டாணி இருக்குல்ல, அது வந்து நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தனியாக வேக வச்சுக்கணும். பீட்ரூட் 2 எடுத்துருக்கிறேன். கேரட் பீன்ஸ் எது வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பீட்ரூட் போட்டு செய்ய போகிறேன். 2 பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து மீல் மேக்கர் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு 50 கிராம் இருக்கும் இது. இது வந்து ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சுடு தண்ணி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இன்னும் தேவையான மசாலாவையும் பார்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து 5 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். தக்காளி வந்து இது அரை கிலோ இருக்கும். இதில் ஏன்னா இதில் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக தான் இருக்குது, அதனால் அரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். புளிப்பாக இருக்கிற தக்காளியாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து 100 கிராம் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம மிளகாத்தூள் இதெல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க, இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், பச்சை மிளகா போடுறதுனால. இஞ்சி பூண்டு வந்து 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். பட்டைத்தூள் வந்து பட்டை கிராம்பு போட்டு அரைச்ச தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். புதினா ஒரு கைப்படி, கொத்தமல்லி ஒரு கைப்படி, அதிலே கருவேப்பிலை கொஞ்சம் கிடந்துச்சு அதையும் எடுத்து ஒரு போட்டு வச்சிட்டேன். இதெல்லாம் வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கிலோ புழுங்கரிசி எடுத்துருக்கிறேன் பிரியாணிக்கு போடுறதுக்கு, வெஜிடபிள் பிரியாணிக்கு. பச்சரிசியும் போட்டுக்கலாம். இது ஒரு கிலோவுக்கு வந்து 2 லிட்டர் தண்ணி தேவைப்படும். நம்ம சாப்பாட்டுக்கு வாங்குறோமா அந்த அரிசி தான். இதை வந்து ஊற போட்டேன். ஒரு 1/4 மணி நேரம் இருக்கும் ஊறிட்டுருக்குது. 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். நம்ம 1 கிலோ அரிசிக்கு தான் பிரியாணி செய்ய போகிறோம், வெஜிடபிள் பிரியாணி. பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க தாளிப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் எடுத்து வச்சுட்டோம். வாங்க ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நெய்யும் நம்ம எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் வச்சுட்டேன். குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் காயுது. நம்ம வந்து குக்கர் சூடானதையுமே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் நெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 லிட்டருங்கிறதுனால ரெண்டும் சேர்த்து ஒரு 100 மில்லி இருக்கணும். நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம்.
வாங்க, இது கொதிக்கட்டும். நம்ம அடுத்தது ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். வந்து காய்கறியெல்லாம் ரெடி ஆகிற வரைக்கும் இதில் 2.5 லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். நம்ம அவசரமாக செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். தண்ணி வந்து 2 லிட்டர் போதும் அரிசிக்கு. நம்ம காய்கறி எல்லாம் போடுறதுக்கு 2.5 லிட்டராக போட்டிருக்கிறேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது கொதிச்சிட்ருக்கோம். இந்த பக்கம் நம்ம அந்த தாளிப்பு ரெடி பண்ணி காயை வேக வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு, அந்த பட்டை லவங்கத்தூள் எல்லாமே. இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். வதங்கின வாட்டி நம்மளோட தக்காளி, அந்த காய்கறி எல்லாம் ஒரே இதில் போட்டிருக்கிறேன். இது எல்லாமே போட்டுக்கலாம். பீட்ரூட்டு சேர்த்துக்கலாம். நம்ம பீட்ரூட் போடுறதுனால கலர் போடலை. பீட்ரூட் போடலைன்னா நம்ம கலர் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம், ஜிலேபி பவுட்ரு. பீட்ரூட் போடுறதுனால அந்த கலரே போதும் சாப்பாட்டுக்கு. இதோடய ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி இலை, இந்த கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா அடி பிடிச்சிரும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுனால, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு இதெல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி இருக்கும் கொஞ்சம். இதுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு இதை இந்த கொஞ்சமாக நம்ம அந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இதில் நம்ம சுடு தண்ணியே வச்சுருக்குறோம் ஏற்கனவே, அதையவே நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்மளோட காய்கறி இந்த அளவுக்கு வதங்கிருச்சு கொஞ்சம். நம்ம வந்து தண்ணி ஊற்றி விட்டுறலாம், காய் வேகட்டும். நான் சுடு தண்ணி எடுத்தேன்ல, அதே தான் ஊற்றிக்கிறேன். ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு ஊற்றிட்டேன். இதை ஒரு மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த பீட்ரூட்டு இதெல்லாமே நல்லா வெந்துடும்.
அரிசியை வாஷ் பண்ணி கல் இல்லாமல் அரிச்சிட்டு இருக்கோம். அரிசி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதிலே ஒரு கைப்பிடி மீதி இருந்த புதினா கொத்தமல்லி இலையும் போட்டு வச்சுட்டேன். நம்ம தண்ணியை வடித்து வச்சுட்டோம். இப்போ விசில் வந்துருச்சு நம்ம குக்கரில். நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இதை போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட விசில் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் குக்கரை. எல்லா காயுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே சுடு தண்ணி தான் வச்சுருக்குறோம், அதனால் அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். எல்லா தண்ணியும் மொத்தமாக ஒரு 2.5 லிட்டரு ஊற்றிருக்கிறேன். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அரிசியை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி போட்டுட்டு உப்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஒலை கொதிக்கணும்னு தேவையில்லை, ஏன்னா நம்ம சுடு தண்ணி தான் வச்சுருக்குறோம். நம்ம எல்லா அரிசியும் தொடச்சி போட்டுக்கலாம் அதில். இப்போ நம்ம அரிசியெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு போட்டுட்டேன் நான். நீங்களும் இதே மாதிரி டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் தான் அரிசி போட்ட பின்னாடி தான் டேஸ்ட் பண்ணணும். வாங்க, இது விசில் இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி விட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் விடலாம். நம்ம இந்த வெஜ் பிரியாணிக்கு வந்து தயிர் வெங்காயம் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா. இந்த தயிர் இன்னும் கொஞ்சம் தயிர் இருக்குது, அதை மிக்ஸ் பண்ணிக்குவேன். இந்த தயிரில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு தயிரும் இந்த மாதிரி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு கட் பண்ணி போட்டு நம்ம பிசைஞ்சிட்டோம்னா ரைத்தா ரெடி ஆயிரும். நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் எங்கள் வீட்டில் இருந்த காய்கறியை வச்சு செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் எந்த காய்கறி இருக்கோ அதை வச்சு செஞ்சுக்கோங்க. அளவெல்லாம் இவ்வளோ தான் போடணும். மசாலா அளவு 1 கிலோ அளவுக்கு செஞ்சுருக்கிறேன் நான். தண்ணி அளவும் பாருங்கள் கரெக்டாக போயிடுச்சு அரிசிக்கு. நீங்களும் இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம பீட்ரூட் போட்டதுனால கலர் போடல. கலர் போடாமையே நம்ம சாப்பாடு பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய இந்த பிரியாணி ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு ரெசிபியோடு பார்க்கலாம்.